அனைத்து ஜோதிட அறிஞர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நம்ம இப்போ கூட்டு விளைவுகளை பற்றி பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி இரண்டாம் பாவ ஆரம்ப முனைக்கும் நான்காம் பாவ ஆரம்ப முனைக்கும் ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக வந்தால் அது என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இரண்டாம் பாவத்திற்கு உபநட்சத்திரமாக வந்த கிரகம் நாலாம் பாவத்திற்கும் உபநட்சத்திரமாக வரும்பொழுது இரண்டாம் பாவம் பரிணாமம் எடுக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்? பரிணாம பாவங்கள் எப்போதுமே ரொம்ப வலிமையானது. அதாவது ரெண்டாம் பாவம் பணம் என்றால் நான்காம் பாவம் சொத்துக்கள். இந்த நிலையில் இரண்டையும் ஒரே கிரகம் இயக்கும் பொழுது பணம் சொத்தாக மாறும் அல்லது அதிகப்படியான பணத்தை பெறும் நிலை வரும் என்பதுதான் இதன் பொருள். அந்த பணம் நிறைய வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த பணத்தை அதிகபட்சமாக வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம சொத்து வாங்குறதுக்கு பயன்படுத்துவோம், வாகனம் வாங்குறதுக்கு பயன்படுத்துவோம். ஸோ ஒரு பெரிய லெவலில் நம்ம போய் அதை ஒரு நிலையான ஒரு சொத்துக்களாக மாற்றி வைப்போம். ஏன்னா நமக்கு அதிகப்படியாக பணம் இருக்குது, என்ன பண்ணுறோன்னு தெரியல. ஸோ அப்போ ஒரு பிற்காலத்துக்கு நம்ம பயன்படும் அப்படிங்கிறதுனால ஒரு நிறைய வீடுகளை வாங்குவோம், நிலத்தை வாங்குவோம், வாகனங்களை வாங்குவோம். ஸோ சொத்துக்கள் நம்ம பெருகிக்கிட்டே போகும். அதுதான் ரெண்டாம் பாவமும் நாலாம் பாவமும் பரிணாம பாவம் எடுக்கும்போது. அதே மாதிரி ரெண்டாம் பாவத்திற்கும் நாலாம் பாவத்திற்கும் ஒரே கிரகம் வரும்போது ரெண்டாம் பாவம் எப்படி நமக்கு எப்படி நாலாம் பாவம் அதிகப்படியான பணம் வருது, அதிகப்படியான சொத்தாக மாறுதோ, அதே மாதிரி இன்னொரு கூட்டு விளைவுகள் நம்ம ரிவர்ஸ்லேயும் நம்ம பார்க்கணும். ஒரு நிலையான சொத்துக்கள் மூலமாக எப்பயுமே ஏதாவது ஒரு பொருளாதாரம் நமக்கு வந்துட்டுருக்கும். அதன் வழியாக நமக்கு ஒரு மேபி நிறைய சொத்துக்கள் இருக்கிறதுனால நமக்கு அதன் வழியாக ஏதோ ஒரு காசு நமக்கு பணப்புழக்கம் வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதும் நம்ம எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது நமக்கு கண், பல், முகம், இந்த ரெண்டாம் பாவ உறுப்புகளில் ஏதாவது ஒரு நிலையான ஒரு பிரச்சனைகள் நீண்ட அதாவது நிலையாக நமக்கு ஒரு ஒரு தேக்கம் அல்லது பிரச்சனைகள் நம்ம சொல்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பல்லுனா அதில் ஒரு அடுக்குகள் தேக்கம் இருந்து அது சொத்தையாக மாறி அது ஒன்று எப்போதுமே ஒரு பிரச்சனையாக இருந்துக்கிட்டே இருக்கும். அதாவது தீர்க்கக்கூடிய பிரச்சனை இல்லாமல் ஏதோ ஒரு விஷயங்கள் நிலையாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது நாலாம் பாவம் அப்படிங்கிறது நிலையான நோய் அப்படிங்கிறத நம்ம குறிக்கும். ஸோ இது நமக்கு ஒரு நெகட்டிவான பாவங்கள் தொடர்பு இருக்கும்போது தான் இது ரொம்ப வலிமையடையும். பட் இருந்தாலும் அது ஒரு நிலையான நோய் அப்படிங்கிறதுக்கு வரத்துக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். கண்ணில் ஏதாவது ஒரு தீராத ஒரு பிரச்சனைகள், ஏதாவது புரை இருக்கும், அது சைடில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது சதை வளர்ந்துருக்கும், அது எப்போவுமே டிஸ்டர்பன்ஸாக இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி அது ஒரு ஒரு விஷயம் நிலையான ஒரு விஷயம், தீராத ஒரு விஷயமாக இருந்து கொண்டே இருக்கும். இந்த நிலையில் நம்ம ஒரு ஒரு சொத்துக்களை நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா அது ஒரு நிலையான சொத்துக்களாக இருக்கும். எப்போ ரெண்டாம் பாவத்திற்கும் நாலாம் பாவத்துக்கும் ஒரே கிரகம் வரும்போது தொடர்புகள் 2, 4, 6, 10 பாவங்களை தொடர்பு கொண்டால் இது வந்து ஒரு நிலையான சொத்துக்களாக அமையும். அந்த சொத்துக்கள் மூலமாக நிரந்தரமான அவங்களுக்கு ஒரு தன வருவாய் இருந்துக்கிட்டே இருக்கும். இதன் வழியாக நமக்கு கையிருப்பு பணம் இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய பேச்சு, ரெண்டாம் பாவம் பேச்சு அப்படின்னா நாலாம் பாவம் பேச்சுக்கள் கருத்துக்கள் சார்ந்தவையாக இருக்கும். அதே மாதிரி பணத்தை ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ணுவாங்க. ரெண்டாம் பாவத்துக்கும் நாலாம் பாவத்துக்கும் ஒரே பிளானட் வரும்போது என்ன பண்ணுவாங்க, அவங்க ரொம்ப கஞ்சத்தனத்தோடு இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப கவனமாக இந்த 2, 4, 6, 10லாம் செலவு பண்ணும்போது ஒரு பெரிய விஷயத்துக்கு அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போவாங்க. ஒரு ஒரு நாலாம் பாவம்லாம் உற்பத்தி தொழில்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ மேனுஃபேக்சரிங், மெக்கானிக்கல் இந்த மாதிரி சொல்லுவோம். அதனால் அந்த மாதிரி ஒரு சொத்துக்களில் இன்வெஸ்ட் பண்ணுறது, ரொம்ப கவனமாக சிக்கனமாக இருக்கிறது, ரொம்ப தேவையில்லாத செலவு பண்ணாமல் இருக்கிறது, திட்டமிட்டு செலவு பண்ணுறது, அப்படி கணக்காக செலவு பண்ணுறது. அவங்க செலவு பண்ணுற விதமே கொஞ்சம் கஞ்சத்தனம், ரொம்ப கொஞ்சம் பார்த்து பார்த்து செலவு பண்ணுறாங்க. அதே மாதிரி ஆடம்பரத்துக்கு அவங்க எந்த விஷயத்தையும் ஆடம்பரத்தை வாங்க மாட்டாங்க. எதெல்லாம் ஒரு கவனமாக மற்றவங்க பார்த்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அவங்க பண்ணுற ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்தாவே மற்றவங்க பார்த்து பெருமைப்படுவாங்க. அந்த மாதிரி தான் பண்ணி வைப்பாங்க. அது வந்து பல மடங்கு பெருகும் கூட அவங்களுக்கு. ஏன்னா நாலாம் பாவம்லாம் 2, 4, 6, 10, ரெண்டாம் பாவம் 2, 4, 6, 10 இருக்கும்போது பணமாகவும் சொத்துக்களாகவும் பெருகிக்கிட்டே போகிற அளவுக்கு அவங்க ஒரு விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ணி வைப்பாங்க. இதே மாதிரி இந்த நாலாம் பாவம் ஒரு engineering, mechanical engineering, civil engineering இது தொடர்பான விஷயங்களில் அவங்க நல்ல நிலைகளில் இருப்பாங்க. ஒருவேளை இவங்க பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா அல்டிமேட்டாக அவங்களுடைய சிந்தனைகள் இருக்கும். நிறைய வந்து நிறைய பேரோட அவங்களுக்கு ஒரு கனெக்டிவிட்டி வந்து இந்த தொடர்பாக இவங்க தான் சூப்பராக பண்ணுவாங்க அப்படின்னு நல்ல பேர் எடுத்து நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கம்பெனிஸு பிஸ்னஸாக அவங்க மாற்ற முடியும். அந்தளவுக்கு அவங்க பெரிய லெவலில் அவங்க வருவாங்க. இப்போ இதே மாதிரி 2, 4 பாவங்களுக்கு ஒரே கிரகம் உபநட்சத்திரமாக வந்திருந்து அது 8, 12 பாவங்களை தொடர்பு கொள்ளும்போது சொத்தில் எப்பவுமே வில்லங்க இருக்கிறது. ஏதாவது ஒரு சொத்து வாங்க போயிட்டு அதை மாட்டிக்கிறது. சொத்தை வாங்கி காசு பாதி கொடுத்துருவாங்க, அந்த சொத்தும் கைக்கு வராது, காசும் திரும்பி வராது. அதே மாதிரி வீடு வாங்குவாங்க, ஆனால் அந்த வீட்டை வந்து அவங்களால அனுபவிக்க முடியாது, ஏதாவது பிரச்சனைகளே இருக்கும். நாலாம் பாவங்கிறது வாகனங்கள்னால் விபத்து ஏற்படும், வீடுன்னா ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனைகள், சம்டைம்ஸ் வந்து ஒரு மழை வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுறது, ஆக்சிடெண்ட் ஆகுறது, அந்த சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனையாகிறது, யார்கிட்டயாவது மாட்டிக்கிட்டு நமக்கு வராமல் இருக்கிறது. அதே மாதிரி நாலாம் பாவம் உறவுகள்னால் அவங்ககிட்ட எப்பயுமே பிரச்சனை, சொத்துக்களில் பிரச்சனைகள் இருக்கும், அவங்க சொத்து தகராறில் வெட்டு குத்து நடக்கிற அளவுக்கு பிரச்சனைகள் போகும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்கும். இப்போ ரெண்டாம் பாவ உறுப்புகளும் நாலாம் பாவ உறுப்புகள், நுரையீரல், ரெண்டாம் பாவ உறுப்புகள்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனைகளை பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும். அது உறுப்பு மாற்றம், உறுப்பு எடுக்கிறது, அது வந்து ஒரு இஷ்யூ ஆகிறது, கண் பார்வை இழக்கிறது, கண் பார்வையில் பிரச்சனைகள் வர்றது, கண்ணு சரியாக தெரியாமல் இருக்கிறது, மாலைக்கண் நோய் வர்றது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தீராத ஒரு ப்ராப்ளமாகவே இருக்கும். ஸோ வாகன விபத்துங்கிறது ஒரு வாகன விபத்தில் கூட அவங்க உயிரிழக்க நேரிடும். அந்த மாதிரி இவங்களுக்கு ஒரு பிரச்சனைகளாக இருக்கும். இதே போல் இந்த 2ஆம் பாவமும் 4ஆம் பாவமும் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 3ஆம் பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு பெரிய சொத்துக்கள்லாம் வாங்க முடியாது. ஏன்னா 3 அப்படின்னாலே இலகுவான சின்னது அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஆனால் அப்படி ஒரு எண்ணங்கள்லாம் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது பண்ணணும் பண்ணணும். ஏன்னா அது மூலபாவத்தில் அப்படி இருக்குது இல்லையா? ஏன்னா முன்னாடி கூட அந்த 8 12 அவங்க செஞ்சுட்டு தான் மாட்டிக்குவாங்க. ஏன்னா அது ஒரே பாவம் இருக்கிறதுனால அது வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அது இயக்க வைக்கும். இவங்களுக்கு செய்யணும் செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் அது வந்து அந்த அளவுக்கு காசை வந்து இவங்க நிறைய சேர்க்க மாட்டாங்க, அவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக வராது. அதனால் வந்தால் தானே நமக்கு சொத்தாக பண்ண முடியும். ஸோ அப்படி வரும் பண்ணணும் பண்ணணும்னு நினச்சி ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கம்ப்யூட்டர் வாங்கிடுறது, இல்லை டிவி வாங்கிடுறது, இல்லைனா இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸில் வாங்கிட்டு அவங்க இன்னும் நிறைய ட்ராவலிங் போகிறதுனால செலவு பண்ணிடுறது. ஏன்னா பொருளாதாரம் 2ஆம் பாவம் அப்படி மாறுறதுனால இந்த 4ஆம் பாவத்துக்கு அது விரயமாயிடும். 2ஆம் பாவத்தை காசு வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு ட்ராவலிங்கு, இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸு, ஸோ இந்த மாதிரி இந்த கம்யூனிகேஷன் தொடர்பான விஷயங்களுக்கு நிறைய செலவு பண்ணிவிட்டு அந்த 4ஆம் பாவம் 3ஆம் பாவத்துக்கு, 4ஆம் பாவத்துக்கு 3ஆம் பாவம் 12ஆம் பாவம் இருந்தாலும் அதுக்கு அது விரயமாயிட்டு அந்த ஒரு சொத்து சேர்க்குற அளவுக்கு அவங்களுக்கு காசு சேர்த்து வைக்கவே முடியாத மாதிரியே இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து அப்பார்ட்மெண்ட்டு அந்த மாதிரி விஷயத்தை வாங்கலாம், அது கூட ரொம்ப லேட்டாக. ஏன்னா இந்த 2 4 தொடர்புகள் வேறு பிளானட்டு வேறு பாவம் வேறு பிளானட் வந்து நட்சத்திரமாகவும் உபநட்சத்திரமாகவும் இந்த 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 பிளானட் வரும்போது அது ரொம்ப லேட்டாக வாங்க முடியும். ஏன்னா 4ஆம் பாவம் வீக் ஆகிடுச்சு, 2ஆம் பாவம் 3ஆம் பாவம் அதிகமாக பணம் போயிட்டே இருக்குது. ஸோ அப்போ வந்து இவங்க நார்மலாக வந்து எல்லோரும் ஒரு 30 வயசு 35 வயசில் வாங்கினாங்கன்னா இவங்க 50 வயசு 60 வயசில் தான் இவங்களால் ஏதாவது பிளானட் வந்து 4ஆம் பாவம் தொடர்பு கொள்ளும்போது வாங்குற மாதிரி ஆகும். கொஞ்ச நாள் தான் அவங்க அந்த வீட்டை அனுபவிக்கிற சக்தி இவங்களுக்கு கிடைக்கும். இதே மாதிரி இந்த பாவங்கள் இதே இந்த பிளானட்டு 3 8 12 இதெல்லாம் தொடர்பு கொண்டுச்சுன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப வழி பற்றாக்குறை, வழி சந்து பொந்தாக இருக்கிறது, வழி பிரச்சனையாக இருக்கிறது, எங்கேயாவது போய் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு காற்றோட்டம் இல்லாத இடத்துல போய் மாட்டிக்கிறது. ஸோ எப்போதுமே சொத்து சேராமல் ஒரு பிரச்சனையாகவே இருக்கிறது, அதை நினச்சி மனசு கவலையாகவே இருக்கிறது, அதெல்லாம் இருக்கும். ஸோ அது தொடர்பான நோய்கள் இல்லாமல் பிரச்சனைகளும் அவங்க எப்போவுமே ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து ஒரு அமைதியே இருக்காது இவங்க வீடு. ஒரு எங்கே ஒரு பிரயாணம் பண்ணாலும், அதாவது என்ன சொல்கிறதுனா ஒரு ட்ராவலிங்கு ஏதாவது ஒரு வண்டி ஓட்டிகிட்டு போனாங்கன்னா அங்கே போய் இங்கே சண்டை போட்டுட்டு பிரச்சனை பண்ணிட்டு தான் வருவாங்க. போகிற இடத்துல அதே மாதிரி சொந்தக்காரங்கிட்ட யார்கிட்ட போனாலும் அவங்க இவங்களை பற்றி காசிப் பேசுவாங்க. ஸோ அவங்க ஏதாவது இவங்களை பற்றி தப்பாக தான் பேசுவாங்க. அந்த மாதிரி அவங்ககிட்ட போய் சண்டை தான் போட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இவங்க வாழ்க்கையில் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியதாகவே இருக்கும். ஸோ நிம்மதிங்கிறது இருக்காது. இதே வந்து தொடர்புகள் வந்து இப்போது 3 7 11 ஒற்றைப்படை பாவனை தொடர்பு கொள்ளும்போது பெரிய அளவுக்கு வருமானம் வராது. ஆனால் அந்த உறவுகள் கூட சந்தோஷமான மனநிலையில் இருப்பாங்க. அந்த உறுப்புகள் கிட்ட எந்த பிரச்சனை, உறுப்புகள் வழியாக எந்த பிரச்சனையும் வராது.
மூலபாவங்கிறது ஆரம்பத்தில் லைட்டாக வந்தால் கூட அதுக்கப்புறம் அது சரி. அதுக்கான என்ன ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் எடுக்கணும் டக்கு டக்குன்னு எடுத்து, அதுக்காக நான் இப்படி பண்ணேன், அதுக்காக இது பண்ணேன், இப்படி ஒரு நாள் வந்துச்சு, இது மாதிரி வந்துச்சு, நான் அதை ஃபேஸ் பண்ணதுனால நான் இந்த மாதிரி ஒரு இயற்கை வைத்தியங்களில் போனேன், நான் வந்து ஒரு ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், எனக்கு எல்லாமே சரியாயிடுச்சு, இப்போ சூப்பராக இருக்கேன். அந்த மாதிரி அதுக்கான ப்ரிகாஷனரி மெஷர்ஸ் என்னவோ வரும், வந்தோடனே டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ணி தன்னோட லைஃப் ஸ்டைலே மாற்றிக்கிட்டு இயற்கையோடு இணைந்து வாழ்வாங்க ஒற்றைப்படை பாவங்களை தொடர்பு கொண்டா. ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த உயர்கணித சார ஜோதிடத்தில் இந்த கேபி சிஸ்டம் வழியாக இந்த கூட்டு விளைவுகளை ரொம்ப தெளிவாக நம்மளால் பார்க்க முடியும். அது நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு சொல்லும்போது அவ்வளோ அழகாக ரியலைஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கே இந்த மாதிரி பாவங்கள் கனெக்ட் ஆகிருந்தாலும் இந்த மாதிரி நான் சொல்கிற விஷயங்களை ஒரு இதே மாதிரி பாவங்கள் நான் கனெக்ட் ஆன விஷயங்களை பார்த்திங்கன்னா அத்தனையுமே உங்களுக்கு அப்படியே ஆப்டாக பொருந்தும். ஆமாம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு ஒவ்வொரு மனசும் அக்செப்ட் பண்ண தோணும். ஸோ இந்த மாதிரியான ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது ஜாதகம் பார்க்கணும் இந்த வழியிலனாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். இதை உங்களுடைய உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்தளிந்து உங்களுடைய லைக்ஸ் கொடுங்க, தொடர்ந்து உங்களுடைய கமெண்ட்ஸ் கொடுங்க. தொடர்ந்து பார்த்துட்ருக்கிறதுக்கு நன்றி, வணக்கம்.